முக்கிய செய்தி, பாமகவில் ஏற்பட்டுள்ள குழப்பத்திற்கு திமுக காரணம் என அன்புமணி கூறுவது அப்பட்டமான பொய் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியிருக்கிறார். பாமகவில் ஏற்பட்டுள்ள குழப்பத்திற்கு திமுக காரணம் இல்லை என ராமதாஸ் அதிரடியாக பதிலளித்திருக்கிறார்.
சென்னை வந்திருக்கீங்க, ஏதாவது முக்கியமா யாரையும் பார்க்க வந்திருக்கீங்களா? Always welcome.
சென்னைக்கு வரக்கூடாதா? சென்னைக்கு அடிக்கடி வருவோம், போவோம். ம்.
இல்லை, இப்போ அடுத்தடுத்து 2 எம்எல்ஏக்கள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆ,
அதை எப்படி பாக்குறீங்க ஐயா?
அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதை அனுமதிக்கப்பட்டிருக்கு.
இல்ல, திரு அன்புமணி சேலம் தருமபுரி போற நேரத்துல அங்க இருக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி இங்க வந்து அனுமதிச்சிருக்காங்களா?
அந்த நேரத்தில் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம்.
ஏன் உங்கள்ட்ட பேசுனீங்களா, தொடர்பு கொண்டீங்களா, எப்படி இருக்காங்களா எம்எல்ஏ?
நான் கேட்டுன்னு தான் இருக்கிறேன். அதாவது உடலை பற்றி செக்கப், ப்ளட்டு மற்ற செக்கப்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
அன்புமணி அவர்கள் வந்து மாவட்ட வாரியா பொதுக்குழு உறுப்பினர்களை சந்திக்கிறாங்க, தீர்மானங்கள் நிறைவேற்றுறாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? கட்சியை வந்து முழுமையா வந்து அவங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ற மாதிரி பாக்குறீங்களா?
ஒவ்வொரு அவரவர் அவருடைய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்களுடைய வேலைகளை என்னை விடாமல் துரத்துனீங்களா? போன தூரம் விடாமல் துரத்துனீங்க. இதோடு நிறுத்திங்க, இனிமேல் துரத்தாதீங்க. சரியா? இனிமேல் துரத்தாதீங்க. இதோட இதுக்கு மேலேயும் வேண்டாம், அதான் சொல்லிட்டேன். நீங்களாம் நல்ல பிள்ளைங்க. நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அவங்க இடுற கட்டளையை சிரமேற்கொண்டு செய்கிறீங்க. அது மகிழ்ச்சியாக தான் இருக்குது. நீங்களாம் நல்லா வளரணும். அதனால் என்னை தொந்தரவு பண்ணாதீங்க. சரி.
ஐயா, திரு அன்புமணி சொல்றாரு, நான் வந்து தந்தைகிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு ரொம்ப தயாரா இருக்கேன், நீங்க என்ன கட்டளையிட்டாலும் அது பணியாற்றுறதுக்கு தயாரு அப்படிங்கிறாரு.
ம்.
நேர்ல வந்து அந்த மாதிரி மன்னிப்பு கேட்க நினைக்கிறீங்களா, இதுவே போதும்னு நினைக்கிறீங்களா ஐயா?
இதெல்லாம் கண்ணே, நீ சொல்றதெல்லாம் அதுக்கான முடிவு போக போக தெரியும். சரியா?
ஐயா, இந்த இப்ப தலைவருக்கு நிறுவனருக்கும் தலைவருக்கும் உள்ள பிரச்சனையில திமுக தலையிடுதுன்னு சொல்லி திரு அன்புமணி விமர்சனம் பண்றாரு. திமுக இதுல தலையிடுதா?
அதாவது அப்பட்டமான பொய், கடைந்தெடுத்த பொய், அப்பட்டமான பொய். போதும்பா.
தனது தந்தையிடம் மன்னிப்பு கேட்க தயார் என ராமதாஸ் கூறிய நிலையில் அதற்கு அன்புமணி கூறிய நிலையில் அதற்கு ராமதாஸ் அனைத்தும் போக போக தெரியும் என கூறியிருக்கிறார். பாமகவில் ஏற்பட்டுள்ள குழப்பத்திற்கு திமுக தான் காரணம் என பாமகவின் செயல் தலைவர் அன்புமணி கூறிய நிலையில் அவர் கூறுவது அப்பட்டமான பொய், கடைந்தெடுத்த பொய் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விரிவான விவரங்கள்.
வணக்கம். அடுத்தடுத்து பாமகவினுடைய முக்கிய எம்எல்ஏக்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய GK மணி, அதே போல அருள் ஆகியோர் ராமதாஸின் ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவமனையில் பல்வேறு பரிசோதனைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சாலை மார்க்கமாக இன்று காலை தைலாபுரத்திலிருந்து சென்னைக்கு வந்திருக்கிறார் மருத்துவர் ராமதாஸ். அப்பொழுது செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய அவர் பல்வேறு கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு இந்த நேரத்தில் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம், அதனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கலாம் என்றெல்லாம் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் கடந்த முறை நான் வந்த பொழுது என்னை துரத்தி துரத்தி செய்தியாளர்கள் துரத்தி சென்றீர்கள், இந்த முறை வந்திருக்கிறேன், என்னை துரத்தாதீர்கள் என்று அவர் ஒரு அன்பான வேண்டுகோளையும் வைத்திருக்கிறார். அதே நேரத்தில் அன்புமணி ராமதாஸ் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக காஞ்சிபுரம் பொதுக்கூட்டத்தில், அதாவது மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் பேசும்பொழுது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதாவது பாமகவில் நடைபெறக்கூடிய இத்தனை நிகழ்வுகளுக்கும் காரணம் திமுக தான், திமுக தான் இதில் பின்னணியில் இருக்கிறது என்று அவர் பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இது தொடர்பாக ராமதாஸிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அந்த கேள்விக்கு பதிலளித்த ராமதாஸ், அதாவது இது கடைந்தெடுத்த பொய், அப்பட்டமான பொய் என்று விமர்சனம் செய்திருக்கிறார். ஆக மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த அன்புமணி மற்றும் இவர்களுடைய மோதல் என்பது தொடரக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் அன்புமணி இந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடத்துவது குறித்து ராமதாஸிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், அவரவர் அவரவர் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள், அதனால் நீங்களும் உங்கள் வேலையை செய்யுங்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.
ராஜேஷ், அப்படியென்றால் கட்சிக்குள் ஏற்பட்டிருக்க குழப்பத்திற்கு என்ன காரணம் என்று கட்சி வட்டாரத்தில் பேசப்படுகிறது?
தொடர்ச்சியாக இருவருக்குமே இருக்கக்கூடிய இந்த மோதல் போக்கு என்பது முகுந்தனுக்கு அளிக்கப்பட்ட முக்கியத்துவம் தான் காரணம் என்று தெரிகிறது. ஏற்கனவே முகுந்தனை இந்த கட்சிக்குள் கொண்டு வர வேண்டாம் என்று அன்புமணி ராமதாஸ் சொன்னதாகவும், ஆனால் மருத்துவர் ராமதாஸ் தனக்கு ஒரு பிடிப்பு வேண்டும் என்பதற்காக முகுந்தனை கட்சிக்குள் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் சௌமியா அன்புமணியை இந்த கட்சிக்குள் கொண்டு வந்தது, அவரை தேர்தலில் போட்டியிட வைத்தது என்பதெல்லாம் ராமதாஸ் அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் இந்த மோதல் என்பது தொடர்ச்சியாக தந்தை மகனுக்கு இடையே இந்த மோதல் போக்கு என்பது தொடர்வதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த கூட்டணி குறித்து பல்வேறு முடிவுகள் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுகவுடன் கூட்டணி செல்லலாம் என்று ராமதாஸ் தெரிவித்ததாகவும், அதற்கு மறுப்பு தெரிவித்து அன்புமணி ராமதாஸ் இல்லை, பாஜக கூட்டணிக்கு தான் செல்ல வேண்டும் என்று இருவரும் தங்களுடைய, அதாவது அன்புமணியையும் அன்புமணி மனைவியும் தனது காலை பிடித்து கெஞ்சியதாக எல்லாம் பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருந்தார். அதே நேரத்தில் இதுவரைக்கும் நமக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் தற்பொழுது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட இல்லாத ஒரு சூழல் இருக்கும் பொழுது இனி வரும் காலங்களில் இதே நிலைமை நீடித்தால் கட்சி என்பது அழிந்துவிடும் என்றெல்லாம் ராமதாஸ் தெரிவித்திருந்தார்.
ராஜேஷ், தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.